அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஜங்ஷன் பக்கத்தில் தான் ஒரு அஞ்சரை சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்டில் இருந்து மூணாவது பிளாட்டு, அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்டில் இருந்து மூணாவது பிளாட்டு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான், பார்த்தாலே தெரியும். தெங்கம்புதூர் ஜங்ஷன் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பிளாட்டு. உங்களுக்கு பறக்க, தெங்கம்புதூர், சொத்தோலை, இளந்தோலை, பள்ளம், புல்லோலை இந்த மாதிரி லொக்கேஷனில் மெயின் ரோடு பக்கத்தில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பிளாட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். மொத்தம் அஞ்சரை சென்ட் பூமி. தெங்கம்புதூர் ஜங்ஷன் பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அழகான பிளாட்டு, நல்ல ஸ்கொயரான பூமி. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஒம்பதே முக்கால் லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். இந்த மாதிரி லொக்கேஷனில் இந்த ப்ரைஸில் பிளாட்டு இல்லை, அப்ரூவ் பிளாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. மற்றபடி உங்களுக்கு லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.